நேர்களே, நாம இப்போ நெல் ஜெயராமன் பாரம்பரிய நெல் பாதுகாப்பு மையமும் தமிழ்நாடு விதை சேகரிப்பாளர் கூட்டமைப்பும் இணைந்து நடத்துற திருச்சியை திரும்பி பார் மாபெரும் நாட்டு விதை திருவிழால தான் இருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட ஸ்டால்ஸ் இருக்கு. ஒவ்வொரு இதுக்கும், அதாவது பாரம்பரிய நெல் ரகங்களுக்கான ஒரு ஸ்டால்ஸ், அப்புறம் மாணவர்கள் வந்து சேகரிச்சு வச்சிருக்கிற விதைகளுக்கான ஸ்டால்ஸ் அப்படின்னு தனியா இருக்கு, அப்புறம் மூலிகை பயிர்களுக்கான ஸ்டால்ஸ் அப்படின்னு தனியா இருக்கு, அப்புறம் காய்கறி ரகங்கள் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறது அதுக்கான ஸ்டால்ஸ் தனியா இருக்கு. இப்போ நம்ம இருக்கிற இடம் வந்து காய்கறி ஸ்டால்ஸ், அங்கதான் வந்திருக்கோம். அங்க ஒரு மேடம் பேசுறாங்க, அவங்கள்ட்டயே நம்ம பேசிடுவோம். மேம்
வணக்கம், என் பேர் priya rajanarayanan. இங்க இருநூறுக்கும் மேற்பட்ட காய்கறிகள் மற்றும் மூலிகைகளை வந்து காட்சிப்படுத்தியிருக்கிறோம். இங்க இருக்கிற குழந்தைங்களுக்கு பயன்பெறக்கூடிய வகையில அமையணுங்கிறதுக்காகவும் ஒவ்வொரு ரகங்களையும் எப்படி வளர்க்கிற வளர்ப்பு முறைகள், ரகங்களுடைய வித்தியாசங்கள். இப்ப வெண்டைக்காவே எடுத்துக்கிட்டீங்கன்னா நாற்பத்தி நாலு ரகம் வரைக்குமே நம்ம இங்க காட்சிப்படுத்தி இருக்கிறோம். இப்படி சொரக்காய் மத்த நிறைய ரகங்கள் இங்க காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. அனைத்துமே மரபு சார்ந்த ரகங்கள், மண் சார்ந்த ரகங்களுக்கு நாங்க முக்கியத்துவம் கொடுக்கறது உண்டு. இது நிறைய மக்களுக்கு வந்து தெரியாம இருக்கு. இப்ப இந்த மாதிரி நிகழ்வுகள்ல வரும்போது ஒவ்வொருத்தருமே இதை பார்த்து காய்கறிகள்லாம் எப்படி இருக்கும், மரபு சார்ந்த ரகங்கள் எப்படி இருக்கும், வழக்கொழிந்து போன ரகங்கள் எப்படி இருக்கும், அதெல்லாம் திரும்பவுமே ஒவ்வொரு ரகத்துக்கும் எப்படி நம்ம மறுபயணத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற தகவல்கள் எல்லாமே இங்க கொடுத்துட்டு இருக்கிறோம். எல்லாருக்குமே பயன்பெறக்கூடிய வகையில இருக்குது. அனைத்துமே காட்சிப்படுத்துறது மட்டும் இல்லாமல் இந்த விதைகளும் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி ஏற்பாடும் இங்க வந்து பண்ணப்பட்டிருக்குதுங்க.
நிச்சயமா நிச்சயமா ஒரு ஆஹ் நஞ்சில்லா விதையை நாம விதைக்கின்ற பொழுது மட்டும்தான் ஒரு ஆரோக்கியமான வாழ்வு எல்லாருக்குமே கிடைக்கும். ஆஹ் அடுத்து நீங்க மூலிகை பயிர்களையும் இங்க காட்சிப்படுத்திருக்கீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க மேம்.
உணவுல எளிமையா பயன்படுத்தக்கூடிய, உணவுலே நம்ம எளிமையா பயன்படுத்தக்கூடிய மூலிகை வகைகள்லாம் இங்க காட்சிப்படுத்திருக்கிறோம். அதுல ரொம்ப சிறப்பா பாத்தீங்கன்னா ஒரு இலை பிரண்டைன்னு ஒரு ரகத்தை வந்து காட்சிப்படுத்திருக்குது. அந்த இலை பிரண்டை எப்படின்னா, பொதுவாகவே பிரண்டையெல்லாம் சமையல் பண்றது ரொம்ப சிரமப்படுவாங்க. இந்த இலை பிரண்டை பொறுத்த வரைக்கும் இலையை மட்டுமே நம்ம பறிச்சு சமையல் பண்ணா போதும். ஒரு தக்காளி சட்னி அது மாதிரி பண்ணா கூட அதே நீங்க வதக்கி போட்டு சமையல் பண்ணலாம். சோ அப்படி சிறப்பான சில மூலிகைகள் உணவுல எடுத்துக்கக்கூடியதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. மக்களுக்கு எப்படி செய்யறதுன்னு சொல்லிக் கொடுக்கவும் செய்யறோங்க.
மேம் ரொம்ப அழகா சொன்னீங்க. அடுத்து இப்போ நம்ம காய்கறிகள் பொதுவாகவே நம்ம வீட்டுல சமைக்கிறப்பவே என்ன பண்றோம்னா, அந்த இப்ப இப்போ புடலன் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அந்த விதையை அப்படியே நம்ம தூர போட்டுடுறோம். அந்த மாதிரி சில விதைகள் அதுல அதுலயும் நமக்கு ஏகப்பட்ட சத்துக்கள் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? அதை நம்ம சேகரித்தும் நம்ம வச்சு பயன்படுத்துறதுக்கு வழி இருக்குங்களா?
கண்டிப்பாங்க. இப்போ சமையல் பண்ணும்போது இலசா இருக்கக்கூடியதெல்லாம் நம்ம விதையோட சேர்த்தே தான் நம்ம சமையல் பண்ண முடியும். விதையா எடுக்கணும் அப்படின்னா விதையை எடுக்கிறதுக்குன்னு வேற முறைகள் இருக்குது. அது வந்து நல்ல முதிர்ச்சி அடைய விட்டு பழமாகவோ நெத்துக்களாகவோ விட்டு விதைகளை எடுத்து மறுபடியும் நம்ம பயன்பாட்டுக்கு வச்சுக்க முடியும். இந்த சாத்தியம் எதுலன்னா மரபு ரகத்துல மட்டும்தான் முடியும். வேற கம்பெனி வேற ரகங்கள்ல எல்லாம் அந்த மாதிரி நம்ம வந்து செய்ய முடியாதுங்க.
உம் நிச்சயமா நிச்சயமா மேம். அடுத்து ஆஹ் இப்போ இங்க பழங்களோட விதைகளையும் நாங்க பார்க்க முடிந்தது. ஆஹ் இப்போ அந்த காலத்துல எல்லாம் நம்ம முன்னோர்கள் வந்து கனிகளை உண்டு பிணிகளை இல்லாமல் வாழ்ந்தார்கள் அப்படின்னு நாம சொல்லுவோம். நீண்ட நாட்கள் ரொம்ப ஆரோக்கியமா வாழ்ந்தாங்க. அதை வந்து நம்ம மறுத்து பேசவே முடியாது. இப்ப நம்ம அவங்களோட காலத்துக்கு தான் நாம இப்ப திரும்பிட்டு இருக்கோம். இயற்கை விவசாயம் செஞ்சாகணும். நிறைய படித்த இளைஞர்களும் வந்து ஆஹ் வந்துட்டு இருக்காங்க. நாமளுமே ஆஹ் அதற்காகத்தான் இந்த நாட்டு ரக விதைகளை சேகரிக்கிறதோட முக்கியத்துவத்தை மாணவர்கள்கிட்ட கொண்டு செல்றதுக்காக நாம இங்க வந்திருக்கோம்.
அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க மேம்.
கண்டிப்பாங்க, இன்னைக்கு இருக்கிற ஒவ்வொரு மாணவர்களுமே என்ன பண்ணணும்னா வீட்டுக்கு ஒரு விவசாயி உருவாகணும். அவங்க என்ன வேணாலும் வேலை பார்க்கலாம், ஆஹ் எதை வேணாலும் இருக்கலாம், ஆனாலும் விவசாயியாவும் இருக்கணும். ஏன்னா ஒரு வீட்டு தோட்ட விவசாயியாவது அவங்க இருக்கணும். தனக்கு முடிஞ்ச காய்கறிகளை நஞ்சில்லாமல் தானே உற்பத்தி பண்ணிக்கூடிய கூடியதை செய்யணும். அப்பதான் இன்னைக்கு எல்லாருக்குமே நஞ்சில்லா உணவுங்கிறது சாத்தியப்படுங்க. சோ மக்கள் வந்து அவங்கவுங்க இப்ப நிறைய பேர் பெற்றோர்கள் வந்தாங்க, அவங்களுடைய குழந்தைகளுக்கு இதை கைமாத்தி விடுற வேலையை கட்டாயம் செய்யணும். மரபு ரகங்கள் அழியாமல் காப்பாத்தி அடுத்த தலைமுறைக்கு நம்ம கடத்தணும். அதே மாதிரி ஒவ்வொரு விவசாயி யாரா இருந்தாலும் சரி உற்பத்தி பண்ணி சந்தைக்கு கொண்டுட்டு வந்து புழக்கத்துல வச்சுக்கிட்டே இருந்தாதான் இந்த மரபு ரக விதைகள் எதுவுமே அழிவை நோக்கி போகாமல் அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்படுங்க. நஞ்சில்லா உணவு எல்லாருக்கும் கிடைக்கிறது சாத்தியமாகும்.
நிச்சயமா நிச்சயமா நம்மளோட அன்றாட வாழ்வுல ஆஹ், நமக்கு தேவைப்படக்கூடிய ஒரு அத்தியாவசியமான தேவையில முதன்மையா இருக்கிறது உணவு. அந்த உணவை உற்பத்தி செய்யக்கூடிய உழவு தொழிலுக்கு உயிர் நாடியா இருக்கிறதே இந்த விதை தானங்க மேம்.
கண்டிப்பாங்க, இந்த விதை இல்லைன்னா எதுவுமே இல்லை. இயற்கை விவசாயத்துக்கு முக்கிய பங்கு வகிக்கக்கூடியதே நம்மளுடைய மரபு விதைகள். மரபு விதைகளே நமக்கு வந்து பேராயுதம். இதை நம்ம காப்பாத்தி கொண்டுட்டு போக வேண்டியது நம்ம அத்தனை பேர்த்தோடைய கடமை. இது விவசாயிகள் மட்டும்தான் செய்யணும்னு கிடையாது. இன்னைக்கு இருக்கிற சூழலில் எல்லாருமே இதை வந்து கையில எடுக்கணும், எல்லாருமே பாதுகாக்கணும். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற விவசாயிகள் தங்களுடைய பிள்ளைகளை எல்லாம் வேற வேற இதுக்கு படிக்க வைத்து வேற வேற தொழில்களுக்குன்னு போக வச்சுட்டாங்க. அப்ப இந்த விவசாயத்தை யார் செய்யறது அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி எல்லாருக்கும் மத்தியிலையும் இருக்குது. அதுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய வகையிலும் இந்த நிகழ்வே இருக்குதுங்க.
நிச்சயமா நிச்சயமா.